வணக்கம், நமஸ்தே, welcome to my channel. என் பேர் உமா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வேர்ட் ஜி. ஜிக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட அர்த்தங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் கவர் பண்ணுறதுக்கு இந்த வீடியோவில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பெரும்பாலும் நார்த் இந்தியாவிலேருந்து நம்ம ஊருக்கு வர்றவங்கள சில பேர் வெறும் ஜின்னு மட்டும்தான் அட்ரஸ் பண்ணுறாங்க. ஜி இங்கே வாங்க, ஜி அங்கே போங்க, ஜி அதை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ஜின்னு மட்டும்தான் அவங்கள அட்ரஸ் பண்ணுறாங்க. வயசில் சின்னவங்களாக இருந்ததுன்னா நீங்கள் அவங்க பேரை தெரிஞ்சுட்டு பேர் சொல்லி அட்ரஸ் பண்ணலாம். ஜீன்னு அட்ரஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. வயசில் பெரியவங்களாக இருந்தால் பரவாயில்ல, பட் சின்னவங்கள பேர் சொல்லியே அட்ரஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் மீனிங் பார்த்தீங்கன்னா மரியாதைக்காக யூஸ் பண்ணுறது. இந்த ஜி பேர் கூட யூஸ் பண்ணலாம், இல்லை உறவு முறை சொல்லி அது கூடயும் மரியாதைக்காக யூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு சென்டென்சஸ் பார்க்கலாம். மகேஷ் அவர்கள் வேலை செய்கிறார். மகேஷ் ஜி காம் கர் ரஹே ஹேன். மகேஷ் ஜி மகேஷ் அவர்கள், காம் வேலை, கர் ரஹே ஹேன் செய்கிறார். இது கண்டினியூஸாக இருக்கிறதுனால கர் ரஹே ஹேன். மகேஷ் ஜி காம் கர் ரஹே ஹேன். இந்த இடத்துல மகேஷ் அப்படிங்கிற பேர் கூட ஜி போட்டதுனால மகேஷ் ஜி அப்படின்னு சொன்னால் அவருக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி மகேஷ் ஜி காம் கர் ரஹே ஹேன். பிரதிமா அவர்கள் மூன்றாவது மாடியில் வசிக்கிறார். பிரதிமா ஜி तीसरी मंजिल पर रहती हैं. பிரதிமா ஜி பிரதிமா அவர்கள், தீஸ்ரி மூன்றாவது, மன்சில் பர் மாடியில், ரஹத்தி ஹேன் வசிக்கிறார். இந்த சென்டென்ஸ்லேயுமே பிரதிமா கூட ஜி போட்டதுனால பிரதிமா ஜி அப்படின்னு அவருக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி பிரதிமா ஜி தீஸ்ரி மன்சில் பர் ரஹத்தி ஹேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உறவு முறையிலும் மரியாதை கூறுறது. உறவு முறை ரிஷ்தேதாரி. உதாரணங்கள் பார்த்தீங்கன்னா அப்பா பிதாஜி இல்லை பாப்பாஜி. பிதாஜிங்கிறது ஃபார்மல், பாப்பாஜி வீட்டில் பேச்சு வழக்கில் சொல்கிறது. அம்மா மாதாஜி மம்மிஜி. அதே மாதிரி மாதாஜி ஃபார்மலாக இருக்கும், மம்மிஜின்னு சொல்லலாம். சித்தப்பா சாச்சாஜி, சின்னம்மா சாச்சிஜி, பெரியப்பா தாயாஜி இல்லை தாவுஜி, பெரியம்மா தாயிஜி, மாமா. இந்த இடத்துல மாமா அம்மாவோட பிரதர் மாமாஜி, அத்தை மாமிஜி. அத்தை அப்பாவின் சகோதரி அத்தைய புவாஜி.
புவாஜி. அவங்களோட ஹஸ்பண்ட் மாமாவை ஃபூஃபாஜி. அப்பாவோட அப்பா தாத்தா தாதாஜி, அப்பாவோட அம்மா பாட்டி தாதிஜி, அம்மாவின் அப்பா நானாஜி, அம்மாவின் அம்மா நானிஜி. தாதாஜி தாதிஜி, நானாஜி நானிஜி. இது போக ஒரு ப்ரொஃபஷனல் இருந்தால் அவங்கள கூட நம்ம மரியாதைக்காக அவங்க ப்ரொஃபஷனை சொல்லி ஜி கூட சேர்த்துனோம்னா அவங்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போது ஆசிரியர் அப்படின்னா அத்தியாபக் ஜி, ஆசிரியை அத்தியாபிகா ஜி, மருத்துவர் டாக்டர் ஜி, வழக்கறிஞர் வக்கீல் ஜி, அதிகாரி அஃப்சர் ஜி, தலைவர் நேதாஜி. சென்டென்சஸ் பார்க்கலாம். சித்தப்பாவும் சித்தியும் நேற்று வீட்டிற்கு வந்திருந்தார்கள். चाचा जी और चाची जी कल घर आए थे. चाचा जी சித்தப்பா, चाची जी சித்தி, கல் நேற்று, घर வீட்டிற்கு, ஆயே தே வந்திருந்தார்கள். பாஸ்ட் டென்ஸுங்கிறதுனால தே. चाचा जी और चाची जी कल घर आए थे. இப்போ சித்தப்பாவும் சித்தியும் ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்கிறதுனால चाचा जी और चाची जी कल घर आए थे. அத்தையும் மாமாவும் வெளிநாடு சென்றுள்ளார்கள். இங்கே அத்தை அப்பாவோட சிஸ்டரை சொல்கிறது बुआजी और फूफाजी विदेश गए हैं. புவாஜி அத்தை, ஃபூஃபாஜி அத்தையோட ஹஸ்பண்ட் மாமா. வெளிநாடுக்கு விதேஷ், கயே ஹேன் சென்றுள்ளார்கள். बुआजी और फूफाजी विदेश गए हैं. ஆசிரியர் நன்றாக கற்பிக்கிறார். अध्यापक जी अच्छी तरह पढ़ाते हैं. அத்தியாபக் ஜி ஆசிரியர் அவர்கள், अच्छी तरह நன்றாக, पढ़ाते हैं கற்பிக்கிறார். படுத்தே ஹேன்னா கற்றுக்கொள்கிறாங்க, பढ़ाते ஹேன்னா கற்பிக்கிறாங்க. அத்தியாபக் ஜி अच्छी तरह पढ़ाते हैं. அடுத்து ஆம் அப்படிங்கிறதுக்கும் வெறும் ஜின்னு சொல்லலாம். ஜி, ஜி ஹா அப்படிங்கிறதுக்கு ஜி அப்படின்னு சொன்னால் போதும்.
சென்டென்ஸ் பாருங்க. நீங்கள் சென்னையில் வசிக்கிறீர்களா? ஆப் சென்னை மே ரஹ்தே ஹேன்? ஆப் நீங்கள், சென்னை மே சென்னையில், ரஹ்தே ஹேன் வசிக்கிறீர்களா? ஆப் சென்னை மே ரஹ்தே ஹேன்? ஜி ஹான் அப்படிங்கிறதுக்கு ஜின்னு சொன்னால் கூட போதும். ஆப் சென்னை மே ரஹ்தே ஹேன்? ஜி. உனக்கு அவன் மீது நம்பிக்கை இருக்கிறதா? தும் உஸ் பர் விஸ்வாஸ் கர்த்தே ஹோ? தும் நீ, உனக்கு, உஸ் பர் அவன் மீது, விஸ்வாஸ் நம்பிக்கை, கர்த்தே ஹோ இருக்கிறதா, நம்பிக்கை வச்சிருக்கிறியா அப்படின்னு கேட்கறது தான். தும் உஸ் பர் விஸ்வாஸ் கர்த்தே ஹோ. ஆமாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜி, ஜி ஹா இல்லை ஜி. இல்லைன்னு சொல்லணும்னா ஜி நஹின்னு கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். நஹின்னு வரும்போது ஜி நஹின்னு ரெண்டையும் சேர்த்து சொல்லணும். ஆமான்னு சொல்லணும்னா ஜி ஹாக்கு பதிலாக ஜி அப்படின்னு சொன்னாலே போதும். தும் உஸ் பர் விஸ்வாஸ் கர்த்தே ஹோ. ஆமான்னு சொல்லணும்னா ஜி, இல்லைன்னா ஜி நஹி. அடுத்து ஜிங்கிறதுக்கு இதயம், மனது, நெஞ்சுக்குள் இதெல்லாம் மீனிங் வரும். விருப்பத்தை தெரிவிக்கிற மாதிரியும் சேர்ந்து வரும். சென்டென்சஸ் பார்க்கலாம். பறவைகள் போல் பறக்க விரும்புகிறேன். ஜி சாஹ்தா ஹை பக்ஷியோं की तरह उड़ने लगूं. ஜி சாஹ்தா ஹை விரும்புகிறேன். ஜி இந்த இடத்துல மனசுக்குள்ள அப்படின்னு சொல்கிற மாதிரி ஜி சாஹ்தா ஹேனா விரும்புகிறேன், மனசுக்குள்ள விரும்புகிறேன். பக்ஷியோं கி தரா பறவைகள் போல், உடனே லகும் உடனான பறக்கிறது. ஜி சாஹ்தா ஹை பக்ஷியோं கி தரா உடனே லகும். இந்த இடத்துல ஜிங்கிறது மனசை குறிக்குது. ஜி சாஹ்தா ஹை பக்ஷியோं கி தரா உடனே லகும். எனக்கு நெஞ்சுக்குள் பதட்டமாக இருக்கிறது. மேரா ஜி கப்ரா ரஹா ஹை. மேரா ஜி ஏன் மனசுக்குள்ள அப்படின்னு தான் அர்த்தம். எனக்கு நெஞ்சுக்குள், ஜீனா இந்த இடத்துல நெஞ்சுக்குள், கப்ரானா பதட்டம், ரஹா ஹை இருக்கிறது. எனக்கு நெஞ்சுக்குள் பதட்டமாக இருக்கிறது. மேரா ஜி கப்ரா ரஹா ஹை. மேரா ஜி கப்ரா ரஹா ஹை. அடுத்த மீனிங் பார்த்தீங்கன்னா வாழ்வது. இது ஜீனா அப்படிங்கிறது வாழ்கிறதுலேருந்து வர்றது. ஜி அப்படிங்கிறது வேர்ப் ஃபார்ம். சென்டென்ஸ் பாருங்க. நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மே ஜி ரஹா ஹூம். மே நான், ஜி வாழ்ந்து, ரஹா ஹூம் கொண்டிருக்கிறேன். மே ஜி ரஹா ஹூம்.
உன் வாழ்க்கையை வாழ்ந்துகொள். நான் ஏன் இந்த சென்டென்ஸை கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. உன் வாழ்க்கையை வாழ்ந்துகொள். ஜீலே அப்னி ஜிந்தகி. ஜீலே வாழ்ந்துகொள், அப்னி தனது, ஜிந்தகி வாழ்க்கை. உனது வாழ்க்கையை வாழ்ந்து கொள். ஜீலே அப்னி ஜிந்தகி. இந்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸ் மூவி DDLJ அப்படிங்கிற மூவியில் கடைசியில் ஒரு ஐகானிக் சீன் இது. சிம்ரன்கிற பொண்ணோட அப்பா ஹீரோ கூட போய் நீ வாழ்ந்துக்க அப்படின்னு சொல்கிற மாதிரி வரும். நீங்கள் வேணும்னா அதை யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது டவுட்ஸ், கொஷின்ஸ், ஃபீட்பேக் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது போக வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் பெல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங்.